Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. பத்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நான்கு மணி விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு ஐந்து விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு நேரில் போய் பார்க்கறதுக்கான முகவரி, கன்றுகளில் இருக்கிற சந்தேகம், அதற்கான விளக்கம், கூகுள் பே பண்ணுறதுக்கு எல்லாமே நீங்கள் பதிவில் மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. கயிர்கள் மாற்றுதல், குடல் புழு நீக்கம் செய்தல், வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு, கழுத்து கட்டி கழுத்து கட்டி தேவையான கழுத்து கட்டி எல்லாம் புதுசு போட்டு அனுப்புகிறோங்க. ஜாயிண்ட் வாடகை வெளி மாவட்ட நண்பர்களுக்கு கட்டாயம் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும், பாதுகாப்பான முறையில் ஏற்றி உங்கள் இடத்துக்கு கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆனால் கூட அந்த பராமரிப்பு செலவுகள் நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்கி விடுற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. பதிவில் நீங்கள் இன்றைக்கி பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா முதல் பதிவாக லம்பாடி காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, தாடை இறக்கம் இல்லைங்க. கன்று நல்ல சூட்டிப்பான கன்று, வயது ஆறு டு ஏழு மாதங்கள் ஆகுதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் நல்ல சூட்டிப்பான நல்ல க லம்பாடி கன்று வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டு நீங்கள் தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோம். இந்த ஆறு மாதங்களான சுழி சுத்தமான லம்பாடி காளை கன்றினுடைய விற்பனை விலை பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. இதற்கு ஜோடியாக நீங்கள் ஒரு காங்கேயங்கண்ணை தேர்வு செஞ்சும் வளர்க்கலாம், இல்லை நீங்கள் இன்னொரு லம்பாடி கண்ணை போட்டும் வளர்க்கலாம். ஒரு வருடம் நல்லா பக்குவம் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த வருடம் நடைபெறக்கூடிய வருடாந்திர கால்நடை திருவிழாக்களுக்கு நீங்கள் வந்து வண்டி பழக்கமோ உழவு பழக்கமோ ஏற்படுத்தி நீங்கள் தெளிவாக கொண்டு வந்தீங்கன்னா, மதிப்பு கூட்டல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்குறவங்களுக்கு ஒரு திருப்தியாக இருந்ததுன்னா நம்ம எதிர்பார்க்குற விலையை விட கூடுதலாகவே கிடைக்குங்க. இந்த வருடம் வந்து கண்ணபுரம் மாரியம்மன் தேர் திருவிழாவானது வந்து பார்த்திங்கன்னா தோராயமாக ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி தொடங்கவிருப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் அதற்கான முழு தேதி எதுவும் வந்து சொல்லலைங்க. அதனால் அதனுடைய முழு அறிவிப்பு கோவில் நிர்வாகத்தினிடமிருந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சேனலில் நம்ம பதிவாக போடுறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. நல்ல தரம்ங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க, கழுப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு டு பதிமூணு மாதமான தெளிவான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த தெளிவான உடசலான நல்ல கண்ணுங்க. நாளைக்கு மாடானாலும் நல்ல பெருங்கூட்டு மாடாகவும் நல்ல கறவைத்திறன் இருக்க மாடாகவும் வந்து சேருங்க. முகலட்சணத்தில் அருமையான லட்சணம்ங்க. நல்ல நெட் நீட்டு போக்குங்க. கண்ணு நல்ல புறவி ஏத்தம், வாழ இறக்கம் எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான காங்கேயம் செவலை கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. நல்ல தரமான கன்றுகள் அவ்வப்போது தான் விற்பனைக்காக வருதுங்க. அப்படியே வந்தாலும் பெருங்கூட்டு மாட்டு கன்னாக இருக்கணும், பால் வர்க்கமான கன்னாக இருக்கணும், நல்ல நெட்டுப்போக்கில் இருக்கணும், எல்லா பொறுப்புலையும் இருக்கிற மாதிரி இருக்கணுங்க. கண் அது மாதிரி தரத்தில் அருமையான கன்று. விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நேரில் போய் பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. கண்ணபுரம் மாரியம்மன் தேர் திருவிழாவானது வந்து பார்த்திங்கன்னா வருடா வருடம் வந்து நடைபெறக்கூடிய ஒரு வருடாந்திர காங்கேய மாடுகளுக்கான பிரத்யேகமான திருவிழாங்க. இது வந்து மன்னர் ஆட்சி காலத்திலிருந்து பண்டமாற்று முறையிலிருந்து நடைபெறக்கூடிய ஒரு திருவிழாங்க. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ங்க. எதற்கு இடையில அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கேயத்திற்கும் கரூர் பைபாஸ், காங்கேயம் டு கரூர் போகிற பைபாஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இடைப்பட்ட ஊர் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயத்திற்கும் வெள்ளகோவிலுக்கும் இடையில ஓலப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் அமைந்திருக்கக்கூடிய கண்ணபுரம் மாரியம்மன் கோவில் வருடாந்திர கோவில் திருவிழாவையொட்டி நடைபெறக்கூடிய தேர் திருவிழாவானது ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி ஆரம்பிக்குதுங்கிறது தோராயமான தேதிங்க. இன்னும் வந்து தேதி வந்து கோவில் நிர்வாகத்திடமிருந்து முழுமையான அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் நாம் வந்து தெளிவாக சொல்கிறோங்க. ஒரு பத்து டு பன்னிரெண்டு நாள் தெளிவாக நடக்குங்க. எல்லாரும் வந்து பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து வியாபாரிகள், விவசாயிகள், காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள், பசுமாடுகள் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த திடலுக்கு கொண்டு வந்து அங்கேயே பந்தல் போட்டு சில இடங்களில் வந்து ப நம்மளாம் வந்து பந்தல் போட்டு தெளிவாக போடுறோங்க. சில விவசாயிகள் வந்து தங்களுடைய மாடுகள் கன்றுகளை கொண்டு வந்து கட்டி விற்பனை பண்ணிட்டு போகிறாங்க. அதனால் உங்களுக்கு மாடுகள் கன்றுகள், காங்கேய மாடுகள் கன்றுகள் ஒரே இடத்துல ஆயிரக்கணக்கான காளைகள் கன்றுகள், வண்டி எருதுகள், பூச்சி காளைகள், பசுமாடுகளை வாங்கணும்னா தாராளமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணபுரம் தேர் திருவிழாக்களுக்கு வரலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஓங்கோல் கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு மாதங்கள் ஆகுதுங்க. நல்ல பிரீடு குவாலிட்டி, தெளிவான கன்று, ஓங்கோல் கன்று வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். இந்த ஓங்கோல் கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல பிரீடு குவாலிட்டிங்க, நல்ல பெருவட்டாக வருங்க. கண்ணு நல்ல தொப்புல இருக்கும், நல்ல நரம்பு தார, நல்ல எலும்பு ஊக்கத்தில் பெரிய கிடாரி கண்ணாக வரும், பெரிய மாடாக வருங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஓங்கோல் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல பியூர் மயிலையில், பால் மயிலையில் தெளிவான கண்ணாக வேணும்னா இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தால் கூட முழு பணம் கட்டணுங்கிறது இல்லை, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். ஜாயிண்ட் வாடகையில் ஏற்றி கொண்டாந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக பண்ணித்தரோம். அதனால் வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாம். ஒவ்வொன்றுக்கும் நம்ம தெளிவான விளக்கம் குறிப்பிட்டுறோம். அந்த விளக்கத்தை தெளிவாக கேட்டுட்டு நீங்கள் மாடுகள் கன்றுகளை வாங்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுங்கள்.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க பல் சேர்ந்த காங்கேயம் காளைங்க, ரேஸ் காளைங்க. வளத்துலேயும் போகும் இடத்துலையும் போகுங்க. பல் வந்து கடைப்பல்ல சேர்ந்துருக்குதுங்க. நல்ல பெருவெட்டுங்க. புடி கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு புடி கணக்கு உயரம் வருங்க. அதனால் உங்களுக்கு ரேஸ் காளை ஏதாவது தேவைப்படுது, வளத்தில் போகிற மாதிரியோ இடத்துல போகிற மாதிரியோ எதற்கு தேவை இருந்தாலும் நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நல்ல பெருவெட்டுங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரேஸுக்கு ஏற்ற தரமான காளை, பதினாறு புடி உயரத்தில் இருக்குது. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. பதினாறு புடி உயரம் உள்ள பல் சேர்ந்த வலப்பக்கம் இடப்பக்கம் இரண்டு பக்கமும் போகக்கூடிய நல்ல பெருங்கூட்டு காளைங்க. விற்பனை விலை எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. காரிங்க, காரிலே வந்து பார்த்திங்கன்னா செம்பூத்து காரின்னு சொல்லுவாங்க. நல்ல காங்கேயத்தில் பல் சேர்ந்த நல்ல பெருங்கூட்டு மாடுகளுக்கு பிறந்து நல்ல முகலட்சணமான காளையாக வந்திருக்குதுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. ரேஸுக்கு நிறையா ரேஸில் வந்து ஓடி இருக்குதுங்க. வலப்பக்கமும் ஓடும், இடப்பக்கமும் ஓடும். உங்களுக்கு ரேஸ் பயன்பாடு இருந்து வேணும், நல்ல ஒற்றை காளை நல்ல பெருங்கூட்டில் வேணும்னா இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க வண்டி பழக்கம் உழவு பழக்கம் இருக்கக்கூடிய ஜோடி காங்கேயம் தரமான காளைகள்ங்க. ரெண்டுமே ரெண்டு பல்லுங்க, ரெண்டும் நல்ல தரம்ங்க, நல்ல நெட்டுப்போக்கு, நல்ல தெளிவான காளைகள்ங்க. ரெண்டுமே வந்து உடையடிச்சு காது வாட்டி ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட்ரேஷன் பண்ணதுங்க. உழவு பழக்கத்துக்கும் வண்டி பழக்கத்துக்கும் ஏற்ற தரமான ஜோடி காளைகள்ங்க. வண்டி பழக்கம் வேணும்னு நிறைய பேர் கேட்டாங்க. அதற்காகத்தான் நம்ம வந்து வண்டி பழக்கம் வண்டி பழக்கத்தோடு இந்த காளைகளை நம்ம பதிவாக போட்டிருக்கிறோங்க. ரெண்டுமே நல்லா அருமையாக போகுங்க வண்டிக்கு. அதனால் வாங்கணும்னு நினைக்கிறவங்க உழவு பயன்பாடு ஏதாவது இருந்தது, இல்லை மானாவாரி வெள்ளாமை பண்ணுறீங்க, உழவுக்கு வந்து காளைகள் தேவை அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக இந்த காளைகளை தேர்வு செய்யலாம். ரெண்டுமே ரெண்டு பல்லுங்க, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பளது இல்லை. ரெண்டுமே இன்னும் நல்ல பெரும் மாடுகளாக வந்து சேருங்க, நல்ல ஊக்கத்தில் இருக்குது. இந்த ஜோடி வண்டி காளைகளினுடைய விற்பனை விலை தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய்ங்க. வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். ரெண்டும் ஒன்றை கண்ட மாதிரி இருக்குங்க, ஒரே கொம்பு தலை, ரெண்டுமே ரெண்டு பல்லு, ரெண்டுமே நல்ல பெரும் மாடுகளாக வந்து சேரும். இன்னும் நாலு ஆறு எட்டு பல் சேரும்போது கண்டிப்பாக உயர கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை அடியிலேருந்து ஒரு ஆறு அடி உயரத்துக்கு வந்து சேர்ந்துருங்க. பெருங்கூட்டு காங்கை மாடுகளாக வரும். வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.